சிறுக்கி சீனி கட்டி சினுங்கி சிங்காரி அடி குத்தி நிற்கும் முன்னழகு முட்டுது கிரி.
சென்னை டி அடிக்ஷன் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு 9445956789 04423615693.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எல்லாருமே வந்து இந்த பிகில் இருக்கும் இல்லையா, ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த கடையில் வந்து 3 ரூபா கொடுத்து வாங்கி விசில் அடித்து சந்தோஷமாக கொண்டாடுவோம். பட் அதை விட 100 மடங்கு அதிகமாக கொண்டாடுறதுக்காக ஒரு ஆடியோ லான்ச் நடக்க போகுது. 19/9/19 அப்படின்ற நாளில் வந்து ஒரு சூப்பரான ஈவெண்ட் நடக்க போகுது. So Bigil audio launch. So அந்த ஆடியோ லான்ச்சில் நம்ம தளபதி பாடுவார், அது இல்லாமல் ஸ்பீச் கொடுப்பாரு, அதை தாண்டி வந்து AR.Rahman sir singappenney பாடுவார். இந்த மாதிரி 1000 எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் நம்ம தளபதி நேரில் போய் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னும் போது அது இன்னும் கூடுதலான எக்ஸ்பெக்டேஷனையும் கொடுத்துரும். ஸோ அந்த டேல வந்து இன்னும் பயங்கரமாக வந்து மாற்றுறதுக்காக நிறைய விஷயங்கள் நடத்திட்டு இருக்காங்க. Atlee சார் வந்து அவரே வந்து செட் டிசைன் எல்லாமே பிளான் பண்ணி கொடுக்கறதா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச் வந்து இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. ஸோ அதை தாண்டி ஒரு படி வந்து எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் சேர்க்கறதுக்காக சன் டிவி அவங்களும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆடியோ லான்ச் உரிமையை பெற்று ஸோ அவங்க தான் என்ன பண்ண போகிறாங்க, டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஓவராலாக வந்து இந்த ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஸோ இதில் வந்து யாராவது ஹோஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, எப்பயுமே வந்து ஹோஸ்ட் பண்ண ரொம்ப கலகலப்பான ஒரு பர்சன் தான் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Vijay டிவியில் இருப்பாங்க இல்லையா ரம்யா, அவங்க தான் வந்து இந்த ஆடியோ லான்ச்சை ஹோஸ்ட் பண்ண போகிறாங்களாம். அப்படி நான் சொல்ல, அர்ச்சனாக்கள் பற்றி வந்து ஒரு ட்வீட்லேயே போட்டு செம்ம ஹாப்பியாக கொண்டாடி இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, to the all நம்பிஸ் here is a chance to watch Thalapathy's Bigil audio launch and listen his inspiring speech அப்படின்னு போட்டுருக்காங்க. Thank you actor Ramya for hosting this for us and welcome on board Bigil audio launch team Aegis production அப்படின்னு போட்டு எல்லாத்தையுமே இது பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் கான்டெஸ்ட் இன்னொரு போட்டிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற கான்டெஸ்ட்லாம் நீங்கள் போய் வின் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிகில் ஆடியோ லான்ச்சில் பாஸ் கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ தைரியமாக ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அந்த சுபஸ்ரீன்ற ஒரு பெண் வந்து இறந்துருக்காங்க, 23 வயசு பொண்ணு. ஸோ பேனர் விழுந்து அப்படின்றது எல்லா பக்கமே பயங்கரமான ஒரு தாக்கம் இருக்குது. ஸோ அதோட பிரதிபலிப்பாக வந்து ஒவ்வொரு ஆக்டர், பெரிய ஆக்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைடில் அவங்க தரப்புலேருந்து ஸோ அவங்க ஃபேன் சைடில் நற்பணி மன்றம் மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் தான் வந்து நம்ம Vijay சைட்லேயும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் எந்த ஒரு விழாவுக்கும் நிகழ்ச்சிக்கும் பேனர் வந்து எந்த வித காரணத்தினாலும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து தலைமை சைட்லேருந்து சொல்லியிருக்காங்களாமா. அதை ரசிகர்கள் பக்கம் வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே நம்ம ஒரு விஷயம் இருக்குது, ஏதாவது ரசிகர்கள், அதாவது Vijay சாராக இருக்கட்டும் அஜித் சாராக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, படங்கள் ரீதியில் வந்து அடிச்சுக்கிட்டாலும் கூட ரசிகர்கள் பட் ஒரு கருத்து, ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற நேரத்தில் வந்து கரெக்டாக ஒன்று கூடிடுவாங்க. அந்த விஷயத்தில் நம்ம தலையும் தளபதியும் ரசிகர்களையும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. இதுதான் என் தலை தளபதி அப்படின்ற மாதிரி பெருமையாக சொல்லிக்கலாம். கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க, பேனர் தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணாதீங்க, அதுக்கு நாலு நல்ல விஷயம் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய சமூக வலைத்தளம்லாம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நம்மளோட கருத்துக்களும் அதுதான். ஸோ நாலு நல்ல விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. 19ஆம் தேதி ஆடியோ லான்ச்சுக்கு மறக்காமல் டிக்கெட் வாங்கி உஷார் பண்ணி வந்துருங்க எப்படியாச்சும். Tata bye. Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணவர் யார் அப்படின்னா கௌதம் ஃப்ரம் திருநெல்வேலி அவர் தான் டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கலக்கல் சினிமாவில் இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான், இது வரைக்கும் எத்தனை படம் அவர் படம் எடுத்த படம் ஓடி இருக்குது. இவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?